என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது சனிப்பெயர்ச்சி, திருநள்ளாறு சனிப்பெயர்ச்சி. திருநள்ளாறு சனிப்பெயர்ச்சியால் பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். முதல் ராசியாக மேசம் ராசி. சனிப்பெயர்ச்சி எந்த மாதத்துல, எந்த கிழமையில, எந்த நேரத்துல வருது அப்படின்னு ஒரு முறை நம்ம பார்க்கலாம். ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை, நமக்கு மார்ச் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை ஏழு மணி, அதாவது காலம்பரை ஏழு மணி ஐம்பத்தாறு நிமிஷத்துக்கு சனி பகவான் கும்பராசியிலிருந்து, இது வரைக்கும் கும்பராசியில இருந்தார் இல்லையா, கும்பராசியிலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்திற்கு மீன ராசியில பெயர்ச்சியாக போறார். இந்த பெயர்ச்சி தான் மேசராசிக்கு எப்படிப்பட்ட பெயர்ச்சியாக இருக்கும்? ஏன்னா மேசராசியை பொறுத்த வரைக்கும் முதன்மையான ராசி, முதல் ராசி, காலச்சக்கரத்தின் முதல் ராசி. இந்த ராசியில மூன்று நட்சத்திரங்கள். இந்த ராசியுடைய அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். உங்க ராசிக்கு அதிபதி செவ்வாய். இந்த ராசியில மூன்று நட்சத்திரங்கள் இருக்கும். அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களும், பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களும், கிருத்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களும் மேச ராசியில் பிறந்தவர்கள். இப்படி அன்பு உறவுகள் இந்த நட்சத்திர பாதத்தில் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த திருநள்ளாறு சனி பகவானுடைய பெயர்ச்சி எப்படிப்பட்ட மாற்றங்களை தரப்போது, எப்படிப்பட்ட கிரக நிலையால் நமக்கு யோகங்கள் கிடைக்க போது, எந்த விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், எந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும், எது நடக்கும் எது நடக்காது, இப்படி முழுமையாக நம்ம இந்த வீடியோவை பார்க்கலாம். அதுக்காக நம்ம கட்டம் போட்டு, ஏன்னா சனி பகவான் வந்து இருக்கிற இடமும் வேலை செய்யும், பார்க்கிற பார்வையும் வேலை செய்யும். சனி பகவானுக்கு மூன்று பார்வை இருக்கு. மூன்றாம் பார்வை ஒன்றும், ஏழாம் பார்வை ஒன்றும், பத்தாம் பார்வை ஒன்றும். இப்படி அந்த பார்க்கக்கூடிய இடத்தை நம்ம கணிச்சு வச்சிருக்கோம், கட்டம் போட்டு நம்ம கணிச்சு வச்சிருக்கோம். அதைத்தான் நம்ம பார்த்து சொல்ல போறோம். இப்போ பொதுவா நம்ம அப்படியே சொல்றோம்னா அப்படியே சொல்லலாம். ஏன்னா இதை வந்து நம்ம பிழை ஆகக்கூடாது. இவருடைய இருக்கிற இடம், பார்க்கிற பார்வை, அந்த பார்க்கிற பார்வையுடைய வீடு உங்களுக்கு எத்தனாம் இடம், அந்த இடம் பாதிப்பை தருமா தராதா அப்படிங்கிறதான் இதுல நம்ம முழுமையா பார்க்க போறோம். நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவிலையும் முக்கியமான தகவல் இருக்கும். ஏன்னா கோச்சார பலனாக இருந்தால் கூட ஒரு அளவுக்கு கூட பிசிறக்கூடாது. ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பா நடக்கணும், கெட்ட விஷயம் நடக்காம இருக்கணும்.
ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த வாகனங்கள்ல பிரச்சனையை கொடுக்கிறவரும் அவர்தான், இடுப்புக்கு கீழே தொந்தரவு கொடுக்கிறவரும் அவர்தான். அதாவது மன ரீதியான மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்து மனநலத்தை பாதிப்பு அடைய வைக்கக்கூடிய கிரகமும் இவர்தான். இவர் கொடுத்தால் தடுக்க யாருமே கிடையாது, அது உண்மைதான். ஆனா கொடுக்கணும் இல்லையா? இவர் நீதிமான். இது கலியுகம், எங்க தர்மம் இருக்கு, எங்க நீதி இருக்கு? ஆனா சொல்லலாம், ஐயா கெட்டவன்லாம் நல்லா வாழ்றான் அப்படி இப்படின்னு கமெண்ட்ல பார்த்தேன் நான். ஆனா காலம் ஒரு நாள் கண்டிப்பா பதில் சொல்லும். நம்ம கர்ம வினை என்ன நமக்கு தெரியாது. நம்ம காலம் ஃபுல்லா கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கோம், பிறந்ததுல இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கோம், ரெண்டு தலைமுறையா மூணு தலைமுறையா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அதற்கு குல தெய்வத்தை முறையாக வழிபடணும். அதற்கு நம்ம அடுத்த கட்டத்துக்கு போவோம். சரி, இப்ப சனி பெயர்ச்சியுடைய அந்த ஸ்தானத்தையும் பார்வையவும் நம்ம பார்த்து மேச ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறாம் தேதி நடக்கக்கூடிய திருநள்ளாறு சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு சனி பகவான் எங்க வந்திருக்கார்? மீனராசிக்கு வந்துட்டார். மீனராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வீடுக்கு பன்னெண்டாம் இடம். அப்போ பன்னெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்துல, அதாவது சொல்லுவாங்க ஏழரை சனி காலம் ஆரம்பம், அதாவது விரயச்சனி. அப்ப விரயச்சனி அப்படின்னா என்ன செய்யணும்? கொஞ்சம் கவனம் வேணும். கவனம் அப்படின்னா சமைக்கிற இடத்துல கவனம், எங்க யார்கிட்டயாவது பேசுறோம் கொஞ்சம் ஜாக்கிரதையா பேசணும். ஏதாவது ஒரு சின்ன விஷயம் நம்ம உடம்புக்கு ஏதாவது அடிக்கடி ஒரு தொந்தரவு கொடுக்குது, ஏன் ஒரு வயிற்று வலி வந்துகிட்டே இருக்கு அடிக்கடி, நம்ம என்ன செய்வோம்? ஒரு சோடாவை குடிப்போம், இல்லைன்னா மெடிக்கல்ல போய் ஒரு மாத்திரை வாங்கி சாப்பிடுவோம். அப்படி இல்லாமல் உடனே ஒரு நல்ல மருத்துவரை பார்த்து ஆலோசனை பெற வேண்டும். இது எல்லோருக்கும் உண்டு, சிறிய குழந்தைகளா இருந்தாலும் சரி பெரியவர்களாக இருந்தாலும் சரி. உடல் விஷயத்துல முதல்ல கவனம் தேவை. ரெண்டாவது, சனி பகவான் உங்க ராசியை பிடிச்சிட்டாரு, ஏழரையா பிடிச்சிட்டாரு இல்லையா, அது ஏழரை வருஷம் நடக்க போறது. ஏன்னா ரெண்டு ஆண்டு முதல்ல ஏழரை, அதுக்கப்புறம் அப்புறம் ஜென்மச்சனி வருவாரு, அதுக்கப்புறம் உங்களுக்கு பாதச்சனி காலம் அப்படின்னு ஒரு ஏழரை ஆண்டுகள் இருக்கு. ஐயோ ஏழரை ஆண்டுகளா, இப்பவே எங்களால முடியல, இந்த ஏழரை ஆண்டுகள் எங்களால தாங்க முடியாது சாமி அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ ஆஃப் பண்ணிட்டு போக ரொம்ப பேர் இருப்பீங்க. வீடியோவை கட் பண்ணிட்டு போறவங்க ரொம்ப பேர் இருப்பீங்க. முழுமையா பாருங்க. பயம் இல்லாமல் தைரியமாக சனி பெயர்ச்சி ஒரு நல்ல பெயர்ச்சியாக உங்களுக்கு மாறும். அதுல எந்த ஒரு நீங்க வந்து மனசை போட்டு குழப்பிக்கிற தேவையில்லை. அப்படி சனி பகவான் குரு பகவான் வீட்டுல தான் வந்திருக்கார். அன்னைக்கு கிரகத்துடைய இருப்பு இடங்கள்லாம் பார்க்கலாம். மேஷத்துல எந்த கிரகமும் கிடையாது. மேசராசி சுத்தமா இருக்கு. ரிஷப ராசியிலும் எந்த கிரகமும் கிடையாது, அங்கும் இடம் சுத்தமா இருக்கு. மிதுன ராசியில பார்த்தோம் அப்படின்னா மிதுன ராசியில குரு பகவான் இருக்கார். கடகத்துல எந்த கிரகமும் கிடையாது. சிம்மத்துல பார்த்தோம்னா கேது பகவான் இருக்கார். கன்னிய ராசியை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு வந்து நமக்கு பார்த்தோம்னா கன்னிய ராசி தான் போயிட்டு இருக்கு. கன்னிய ராசியில அஸ்த நட்சத்திரம் காலையில பத்து மணி இருபத்தாறு நிமிஷம் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சித்திர நட்சத்திரம் ஆரம்பம்.
இப்படி கன்னி ராசியில சந்திர பகவான் இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா துலத்துல எந்த கிரகமும் இல்லை, விருச்சகத்துல கிரகம் இல்லை, தனுசுல கிரகம் இல்லை, மகரத்துல கிரகம் இல்லை. கும்பத்துல பார்த்தோம் அப்படின்னா சூரியன், புதன், செவ்வாய், ராகு நான்கு கிரகங்கள் சேர்க்கையோடு கும்பத்துல இருக்கிறது. மீனத்துல தான் இப்ப சனி பகவான் போயிருக்கார். அந்த சனி பகவானோடு யார் உச்சம் பெற்றிருக்கா அப்படின்னா சுக்கிர பகவான். உங்களுக்கு இரண்டாம் அதிபதி, நல்லா தெரிஞ்சுக்கிறணும். உங்களுக்கு இரண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியுமான சொன்ன ஒரு உங்களுக்கு ஒரு சப்போர்ட் கிரகங்க. உங்க நேரம் வந்து நல்ல நேரம் தான். இதுல நீங்க தெரிஞ்சுக்கிட்டே பாருங்க. உங்களுக்கு ஆதாய, அதாவது தனம், வாக்கு, குடும்பம் ஸ்தானமும் ஏழாம் அதிபதியுமான சுக்கிர பகவான் சனியோடு சேர்ந்து, சனி நட்பு தானே, சுக்கிரனுக்கு நட்பு. அப்ப நண்பன் குரு வீட்டுல உச்சம் பெறார். உச்ச ஸ்தான பலத்துல இருக்கும்போது ஒரு அசுப கிரகம் சொல்லக்கூடிய அந்த சனி பகவானும் குரு வீட்டுல போறார். இந்த குரு வீட்டுல போகும்போது குருவை போலதான் இயங்கணும். அப்போ ரொம்ப பேருக்கு திருமணம் கண்டிப்பாக இந்த மேசராசியில பிறந்தவங்களுக்கு நடக்கும். திருமண தடை இருக்கு இல்லையா, காலதாமதமாக இருக்குங்க. நாங்க பார்த்து பார்த்து போரடிச்சு போச்சு, இனிமே அது எங்களுக்கு மனசே இல்லைங்க, நடக்குமான்னு சந்தேகமா இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன்னா திடீர்னு திருமணம் நடக்கும். ஏன்னா சனி பகவான் குரு வீட்டுல வர்றார். ஏழாம் அதிபதி நீங்க பாத்தீங்க அப்படின்னா தனாதிபதியும் ஏழாம் அதிபதியும் அவர் தான் சுக்கிர உச்சத்துல இருக்கார். அப்போ உச்ச பலனை பெறக்கூடிய பெயர்ச்சி மேசராசிக்கு உண்டு. அப்ப சுக்கிரன் யாரு? வீடு, வீடு கட்ட யோகம் உண்டு. காரு, வண்டி, வாகனம் வாங்க யோகம் உண்டு. இதன் மூலமாக லாபம் உண்டு. நல்லா பாருங்க. அதே போல தொழில் நீங்க ஆரம்பிக்கணும் அப்படின்னா பெண்களுக்கு தேவையான பொருட்கள், அலங்கார பொருட்கள், ஆபரணங்கள், இந்த பியூட்டி பார்லர் இந்த மாதிரி இருக்கு இல்லையா? இப்ப அதை தானே பெண்கள் ரொம்ப விரும்புறாங்க. ஏன்னா பெண்கள்னா அழகு, அழகுக்கு தேவையானதை ரொம்ப விரும்புறாங்க. அவங்களுக்கான உடைகள், இந்த மாதிரி வியாபாரம் செய்பவர்களுக்கு மேசராசியில மிகப்பெரிய உச்ச பலன் கிடைக்கும். அதே போல வந்து இந்த கல்யாண மகால் மண்டபம்லாம் இருக்கு இல்லையா, அதை டெக்கரேஷன், பூ அலங்காரம், அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதுக்கு வந்து நகை வாடகைக்கு கொடுக்கறது, இந்த மாதிரி நிகழ்வு பண்ணக்கூடிய தொழிலும் மிகப்பெரிய உச்சத்தில் இருக்கும் இந்த மேசராசிக்கு. இது கோச்சார பலன். உங்க ஜாதகப்படி ஒரு முறை நீங்க பார்த்துக்கிட்டா தான் அந்த உங்களுடைய ஸ்தான பலன் பத்தாம் இடமும் ஏழாம் இடமும் தொடர்பு எப்படி இருக்குன்னு பார்த்துதான் ஒரு தொழிலை நிர்ணயம் செய்யும். இருந்தாலும் இது வந்து எல்லோருக்கும் பொருந்தும். மேசராசியில பிறந்தவங்களுக்கு தான் இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இந்த மேசராசியில இப்ப சனி பகவான் ஒரு அளவுக்கு உங்களுக்கு ஏழரை சனியாக இருந்தாலும் நீங்க செய்யற தொழிலையோ மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடையக்கூடிய ஒரு அமைப்பைத்தான் தர்றதுக்கு ரெடி ஆயிட்டார். அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அற்புதமான சனி பெயர்ச்சி.
சரிங்க, அப்போ வந்து நமக்கு வந்து உங்களுடைய ராசி அதிபதி அன்னைக்கு எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு பதினொன்னாம் இடத்துல லாபஸ்தானத்துல இருக்கார். அதுவும் உங்களுக்கு ஒரு விதமான ஒரு பலம் தான். ஆனா இருந்தாலும் ராகுவோட இருக்கிறதுனால நீங்க என்ன செய்யணும், யாருக்கிட்டையும் தேவையில்லாத பேச்சு, வீணா போய் சும்மா சுத்திட்டு வரணும், இங்க போகணும் அந்த மாதிரி இல்லாம உங்க வேலையில நீங்க வந்து சரியா இருந்துட்டீங்க அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சி மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். தேவையில்லாத விஷயங்களை யாருக்கிட்டையும் போய் பகிர்ந்துக்கிறாம இருக்கணும். இப்ப யாராவது ஒரு தப்பு பண்ணியிருப்பா, ஒரு பிரச்சனை நடக்கும், ஆஹ் இங்க வா முனியம்மா, இங்க வாப்பா கருப்பசாமி, இங்க வாயா ஆண்டியப்ப இப்படின்னு ஏதாவது பறிச்சு கூப்பிட்டு, தெரியுமா உனக்கு இந்த பக்கத்து வீட்டுல தெரியுமா இந்த மாதிரி நடக்குது, இப்படிதான் அவங்க வீட்டுல யாரும் இல்லாத நேரத்துல ஒருத்தர் வந்துட்டு போற, ஏதாவது ஒரு விஷயத்தை தேவையில்லாம நம்ம சொல்லி அந்த விஷயம் ஊரு ஃபுல்லா பரவி சொன்னது நம்மன்னு தெரிஞ்சு பத்து பேருக்கு முன்னாடி கை கட்டி அசிங்கப்பட்டு நிற்கக்கூடிய நிலைமையும் இருக்கு. ஏன் இதை நான் இப்படி சொல்றேன் அப்படின்னா, இதை நம்ம பார்த்து கொஞ்சம் சிந்திக்கக்கூடிய விஷயம். நம்ம அசிங்கப்படாம அவமானப்படாம இருக்கணும் அப்படின்னா மற்றவங்க வீட்டுல என்ன நடக்குது, எது நடந்தாலும் சரி, நம்ம வீட்டுல சரியா நடக்குதா, நம்ம வீட்டுல நம்ம சரியா போறோமா இருக்கமா, நம்ம சரியா இயங்குறோமா அப்படிங்கிறத நீங்க ஒரு முறை சரி பார்த்துக்கிட்டு உங்க வேலையை நீங்க பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கான சனி பெயர்ச்சி. ஏற்கனவே உச்ச பலன்ல இருக்கு கிரகங்கள் உங்களுக்கு, அதனால மேசராசிக்கு யோகம் உண்டு. சரிங்க, இப்ப யோகம் உண்டு. எந்த ஸ்தானத்தை, அதாவது எந்த வீட்டை சனி பகவான் பார்க்கிறார், அது எப்படி உங்களுக்கு பலன் தருதுன்னு இப்ப பார்க்கலாம். மூணாவது பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். இப்ப இரண்டாம் அதிபதி ஏற்கனவே உச்சம் இருந்தாலும் ஒரு பார்வை சொல்லுவாங்களா, சனி பார்வை பெரும்பாலும் நன்மை தருமா? தராது. அது எந்த இடத்துல பார்க்கிறாரோ அந்த இடத்துல நன்மை தரும். இப்போ உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். இந்த ரெண்டாம் இடம் என்ன? தனம், வாக்கு, குடும்பஸ்தானம். இந்த மூணு விஷயத்திலையுமே நீங்க ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக, நிதானமாக, கவனமாக செயல்படணும். பண விஷயத்திலையும் சரி, குடும்பத்திலையும் சரி, கொடுக்கிற வாக்குலையும் சரி, ஒரு முறைக்கு இருமுறை யோசனை பண்ணிட்டு தான் இந்த விஷயத்துல நீங்க வாக்கு கொடுத்தாலும் சரி, பணம் கொடுத்தாலும் சரி, குடும்பத்துல கோபம் இல்லாமல் இருப்பது, கணவன் மனைவி ஒற்றுமை நீடிக்கணும் அப்படின்னு நினைச்சி அப்படின்னா சண்டை இல்லாம சமாதானமாக இருப்பது உத்தமம். அடுத்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஏழாவது பார்வை எங்க விழுகுது அப்படின்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல விழுகுது. கடன் தீரும், நோய் விலகும், பகை தீரும். பகையாளி உங்களுக்கு ஒருத்தன் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னா அவனே ஓடிடும், உங்களை விட்டு உங்ககிட்ட பிரச்சனைக்கு வரமாட்டான். ஏன்னா அப்படிப்பட்ட ஸ்தானத்தை பார்க்கும்போது ஆறாம் இடம்ங்கிறது என்ன? நோய், கடன், பகை.
இந்த மூன்று ஸ்தானங்களும் உங்களுக்கு இருக்கு அதிகமா அப்படின்னா அது படிப்படியாக குறையும். நல்லது செய்யறாருங்க. ஒரு பார்வஸ்தானம் உங்களுக்கு பலமான ஸ்தானமாக இருக்கு. அடுத்து பத்தாவது பார்வையாக எந்த வீட்டை பார்க்கிறாரு அப்படின்னா தனுஷ பார்ப்பார். தனுசு உங்களுடைய வீட்டுக்கு ஒன்பதாம் இடம், பாக்கியஸ்தானம். இப்ப நீங்க வந்து உங்களுக்கு குழந்தை இருக்கு அப்படின்னா குழந்தைகள் மீது கொஞ்சம் அக்கறை காட்ட வேண்டும். அதே போல குலதெய்வ வழிபாடு சரியாக செய்ய வேண்டும். தந்தையின் மீது சில அக்கறைகள் செலுத்த வேண்டும். கோபப்படாம பகை வராம பார்த்துக்கிறங்க. உங்களுடைய பெற்றோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக வேண்டும். இப்படி இருக்கும்போது நம்ம தேவையில்லாத ஏதாவது ஒரு விஷயத்துல மூக்க நுழைக்கிறது, அடுத்தவனுக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ணி நிக்கிறது, அடுத்தவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது, இந்த மாதிரி விஷயம் இருந்துச்சு அப்படின்னா அது வரும், வந்தால் தவிர்த்து கொள்வது நல்லது. உங்களால முடிஞ்சா உதவி செய்யும். இப்ப இந்த ஸ்தான பலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஓரளவுக்கு பார்த்தோம்னா எண்பது சதவீதம் மேசராசிக்கு நல்லாவே இருக்கு. அப்ப இந்த மேசராசிக்கு நம்ம ஏன் இவ்வளவு விளக்கமா கட்டம் போட்டு உங்களுக்கு பார்த்து சொல்ற, எதுலையும் பிசுறு இருக்கக்கூடாது மேசராசியில பிறந்த அன்பு உறவுகள் அப்படிங்கிறதுனால நம்ம பார்த்து கட்டம் போட்டு உங்களுக்கு அந்த பார்வஸ்தானத்தை பலமா சொல்றோம். சரி, என்ன வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காளியம்மன் முருகப்பெருமான் வழிபாடு இந்த ரெண்டரை ஆண்டு காலம் சிறப்பு. முடிஞ்ச வரைக்கும் இந்த மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை உங்க ஊருக்கு அருகாமையில நவக்கிரகங்கள்ல சனி பகவான் இருப்பார் இல்லையா, அங்கே போயிட்டு சனி பகவானுக்கு முதல் நாளே ஒரு நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்துருங்க அபிஷேகத்து. அப்புறம் பால் தயிர் இது போல வாங்கி கொடுக்கலாம். அன்று பசியோடு இருப்பவர்களுக்கு அன்னதானம் கொடுக்கலாம். இப்படி கொடுத்து சனி பகவானை ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கிறீங்க, ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிறீங்க சனி பகவான். ஏன்னா இப்ப ஒரு ரெண்டரை ஆண்டு உங்களுக்கு ஏழரை சனியாக முதல் காலகட்டம் இல்லையா. இப்ப நீங்க முப்பது வயசுக்குள்ள இருக்கீங்கன்னா இது முதல் ரவுண்டு உங்களுக்கு. முப்பது வயசுக்கு மேல இருக்கீங்கன்னா இது ரெண்டாவது ரவுண்டு. அப்படி உங்களுக்கு முப்பது வயசுக்குள்ளதான் இந்த ஏழரை சனி எனக்கு ஆரம்பிக்குது மேசராசியில அப்படின்னா திருநள்ளாறு போயிட்டு வாங்க. இல்ல முப்பது வயசு மேல ஆச்சுங்க, எனக்கு அறுபது வயசுக்குள்ள இருக்கேன் அப்படின்னா திருக்கொல்லிக்காடு போய் வரலாம். இல்ல போக முடியல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பக்கத்துல இருக்கக்கூடிய நவக்கிரகத்துல இருக்கக்கூடிய சனி பகவானை வழிபாடு செய்த பிறகு விநாயகருக்கு இரண்டு தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். சனீஸ்வரரை கும்பிட்டு அப்படி நேர வீட்டுக்கு போயிடக்கூடாது. சனீஸ்வரர் கும்பிட்டு பக்கத்துல அதே கோவில்ல விநாயகர் இல்லாம இருக்க மாட்டார். எல்லா கோயிலும் விநாயகர் இருப்பார். இல்ல அம்மனுடைய சன்னதி இருந்தாலும் சரி, ஆஞ்சநேயருடைய சன்னதி இருந்தாலும் அந்த ஆஞ்சநேயருக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் உட்கார்ந்து பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க வீட்டுக்கு போனீங்க அப்படின்னா நல்ல விஷயங்கள் ரொம்ப நடக்கும். அன்பு உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா உங்க உறவினர்கள் நண்பர்கள் எல்லோருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோவை நீங்க புதுசா பார்க்கக்கூடிய அன்பு உறவுகளாக இருந்தே அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. அன்பு உறவுகளே, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் அப்படி டச் பண்ணி வச்சுக்கிறோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு லிங்க் வரும்.
அன்பு உறவுகளே, அடுத்து சனிப்பெயர்ச்சியில் அடுத்த ராசியான ரிஷபராசியில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். என் அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.